Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். இன்னைக்கு பேச போகிற விஷயம் உங்களுக்கும் ஒன்றும் புதுசு கிடையாது, நமக்கும் ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன் இந்தியாவுக்கே இது ஒன்றும் பெரிய புதுசு கிடையாது, பழகிருச்சு. ரொம்ப கேஷுவலாக அந்த காஃபிக்கு சர்க்கரை போடுவாங்க இல்லை, அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலான விஷயமா ஆயிடுச்சு. ஏற்கனவே இந்த ஹத்ராஸு, உன்னாவு, டெல்லி நிர்பயா கேஸு, எவ்வளவோ விஷயங்கள் பார்த்துருக்கோம். எவ்வளோ தூரம் அடித்து பொண்ணை கொடுமைப்படுத்தி கொன்று கடைசியில் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. ஒவ்வொரு முறையும் நாம் கத்துவோம், ஜஸ்டிஸ், நீதி வேணும் சத்தவங்களுக்கு. இது வரைக்கும் எங்கேயாவது அந்த நீதி கிடச்சிருக்குமா? இன்னைக்கு கொல்கத்தா இஷ்யூவுக்கு நம்ம இவ்வளோ தூரம் பொங்குறோம் இல்லைங்களா ஒரு பேச்சுக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த கேஸோட அப்டேட்ஸ் என்னன்றது யாருக்காவது தெரியுமா? அவங்க உள்ள ஜெயிலில் இருக்காங்களா, வெளியில் வெளியில் வந்துட்டாங்களா, அவங்க மேலே கேஸு நடக்குதா, கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்களா? அந்த ஓடுற பஸ்ஸில் டெல்லியில் ஒரு பொண்ணை செஞ்சதுக்கு, கொலை பண்ணதுக்கு ஒருத்தனை தையல் மிஷின் கொடுத்து வெளியில் அனுப்பிச்சுட்டான். சின்ன பையன்ற ஒரே காரணத்துக்காக. அவனுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகலை, அவன் வாழ்க்கையில் திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறான். தெரியாமல் செய்கிற தப்புக்கு தான் சார் திருந்தி வாழணும். தெரிஞ்சே செய்கிற தப்புகளுக்கெல்லாம் திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் கொன்னுட்டு மறுபடியும் பிறந்து வரும்போது வேணால் திருந்ததுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. kolkata doctor, அந்த என்ன கொடுமை தெரியுமா, அதில் அந்த டாக்டரோட பேரையும் சொல்ல முடியாது, ஃபோட்டோவையும் போட முடியாது, விக்டிமையும் முகத்தை மூடி கொண்டு போய் வச்சிடும். விக்டிமை முகத்தை மூட, சரி ரைட் ஓகே, ஆனால் அதை செஞ்சவனையும் முகத்தை மூடி பத்திரமா பாதுகாப்பாக கொண்டு போவாங்க பார்த்தீங்களா? அந்த இவ இதுதான் நம்ம நாட்டோட சட்டம். பேசுறதுக்கே பயப்படுற மாதிரி இருக்கணும், எது பேசினாலும் பொய்ன்றுவாங்க. ஆனால் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் ரியாக்ட் ஆகும். ஆனால் இது ரியாக்ட் ஆகிறதுக்கு காரணம், இப்போ ஹைதராபாத்தில் ஒரு டாக்டர் ஒருத்தர் இதே மாதிரி இந்த லாரி டிரைவர்ஸ் யாரோ போக்க போகிறவங்க கொண்டு போயிட்டாங்க ரேப் பண்ணிட்டு. அது இவ்வளோ பெரிய எஃபெக்ட் ஆச்சா, இவ்வளோ பெரிய இதுவாச்சா? அந்த டைமில் என்கவுண்டர் பண்ணாங்க. அப்படி என்கவுண்டர் பண்ணதுக்கு அவங்க கேஸும் போட்டாங்க. ஏன்னா அவங்க உண்மையான குற்றவாளி இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அது வேற. ஆனால் அதுக்கு நம்ம இவ்வளவு தூரம் கொதிக்கல, ஒட்டுமொத்த இந்தியாவும் இப்படி ரியாக்ட் ஆகலை. இந்த விஷயத்துக்கு ஏன் ஆச்சு? ஏன்னா ஒரு டியூட்டி டாக்டர், அதாவது பயிற்சி மருத்துவர், பிஜிடிம்பாங்க, பயிற்சி மருத்துவர், ஸ்ட்ரைட்டாக முப்பத்தாறு மணி நேரம் வேலை பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ரெஸ்ட் எடுக்கிற டைமில், அதுவும் உள்ள ஹாஸ்பிட்டலில், அவுட் ஆஃப் ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது. ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எவ்வளோ தூரம் க்ரௌடடாக இருக்குன்றது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருமே அரசாங்க ஆஸ்பத்திரி போயிருக்கோம். அப்பேற்பட்ட ஆஸ்பத்திரியில் அசால்ட்டு ஒருத்தர் பிக் பாக்கெட் அடிக்கிறான், ஒருத்தர் வீடியோ எடுக்கிறான், இல்லை வேறு ஏதாவது பண்ணுறான், ஓகே, அக்செப்டபிள், ஸ்மால் கிரைம்ஸ், ஏன்னா நடக்கும், அதை தடுக்கவே முடியாது. ஆனால் இப்படி ஒரு ப்ரூட்டல் மர்டர், இது ஜஸ்ட் ஒரு ரேப் அண்ட் மர்டர்ன்ட்டு போயிடுறாங்க. இது ரேப் அண்ட் மர்டர் கிடையாது, கேங் ரேப் அண்ட் மர்டர்னாங்க. இது கேங் ரேப் அண்ட் மர்டர் மட்டும் கிடையாது, it's a planned brutal மர்டர்ன்றாங்க. Well planned and organised. ஏன்னா அந்த மூணு டு அஞ்சு ஒரு பொண்ணு எவ்வளோ தூரம் கத்திருப்பா, அதாவது சின்னதாக ஒரு பயம் வருஷம், ஒருத்தர் எவ்வளோ பெரிய போதையில் விளையாட்டுக்கிட்டோம், ரேப் பண்ணுறப்ப அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, கொலை பண்ணுறதும் ஒன்றுமே கிடையாது, ஒரு நிமிஷம் வேலை அறுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக டார்ச்சர் பண்ணி அந்த உசுரில் அந்த உடம்புல ஒரு இடத்துல கூட விடாத அளவுக்கு போஸ்ட்மார்ட்டம் உசுரோட பண்ணியிருக்காங்க சார். ஒரு டாக்டரு எப்பயுமே எதுக்குமே ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ டாக்டர்ஸே அரண்டு போய் நிற்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவத்தை செய்யறதுக்கு எவனாலையும் முடியாதுன்றாங்க. அவ்வளோதான் உள்ளுக்குள்ள கொடூரங்கள் இருந்திருக்கணுன்றாங்க. தலையிலேருந்து ஆரம்பிச்சு கால் வரைக்கும் இந்த கை லைட்டாக அப்படி உடஞ்சா நமக்கு எப்படி இருக்கும்? ஆனால் வேணும்ல காலை ரெண்டையும் பிடிச்சி இழுத்து அந்த இடுப்பு நம்ம உடைச்சிட்டு இருக்காங்கல்ல. ரெண்டு மணி நேரம் பொறுமையா டைம் எடுத்து டைம் எடுத்து பண்ணியிருக்காங்க. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, அந்த பொண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட கூப்பிட்டு சூசைடுன்றாங்க. இதை இதை பார்க்கறதுக்கு நமக்கு பெரிய ஒரு பயங்கரமான பிரெயின் வேணாம். நம்ம சிபிஐயாவோ இல்லை ஒரு சிஐடியாவோ இல்லை போலீஸாவோ இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அடிப்படை அறிவு இருக்க ஒருத்தன் அந்த பொண்ணத்தை அந்த நிலைமையில பார்த்தான் அப்படின்னா அந்த பொண்ணு எவ்வளவு டார்ச்சர் அனுபவிச்சிருக்குன்னு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். ஆனா அதை மூடி மறைக்க பார்த்துருக்காங்க. பிரின்சிபல்கிட்ட போய் சொன்னா அந்த பிரின்சிபல் அவன் ஏன் அந்த ரூமுக்கு போய் உட்கார்ந்து படிக்கிறா? ஒரு பொறுப்புள்ள பிரின்சிபல், ஒரு அப்பனா வேணாம், ஒரு குடும்பஸ்தனா வேணாம், இத்தனை பிள்ளைகளை பாதுகாக்கிற ஒரு பாதுகாவலனா வேணாம், ஒரு பொறுப்புல உட்கார்ந்துருக்கீல்ல. அத்தனைக்கும் அஞ்சு ஆறு மணிக்கு அந்த பொண்ணோட சடலம் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த அப்பா அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணது பத்து மணிக்கு, பத்து முப்பத்தி ஆறு. அங்க போலீஸ் வந்தது பதினோரு மணிக்கு. ஆறு மணி நேரம் கேப் என்னடா பண்ணீங்கன்னு கேட்டால் ஒண்ணுமே இல்லை. டைம் இந்த பிளாக் ஹோல்ல போன மாதிரி ஆகிப்போச்சு. ஆறு மணி நேரம் கேப். முதல்ல யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்? போலீஸ்க்கு. ரெண்டாவது பெத்தவங்களுக்கு. இவங்க ரெண்டையுமே பண்ணல சார். அவ்வளோ தூரம் உள்ள இருந்து அந்த பொண்ணு கூட படித்தவங்களோட நிலைமையை நினச்சி பாருங்க. அப்பதான் போயிருக்கு. அந்த பொண்ணு டைரியில் எழுதி வச்சிருக்கு, நான் என்னோட படிப்புல என்னோட ஸ்பெஷலைசேஷனில் கோல்டு மெடல் வாங்குவேன். அந்த பொண்ணை பற்றி ஏரியாவில் இருக்க அத்தனை பேர் எந்த நேரம் வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்கலாம். அந்த பொண்ணு எங்ககிட்ட எப்பயுமே கோவப்பட்டதே கிடையாது. ஆனால் எதுக்கு இதை வந்து முதல்ல சூசைடுன்னு சொன்னாங்கன்னு தெரியல, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆள் இருக்கான்னு சொன்னாங்கன்னு தெரியல. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய ஹிஸ்ட்ரி, பேக் ஹிஸ்ட்ரி ஏகப்பட்டது இருக்கு. அதில் ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டாஃப், இந்த மாதிரி ஒரு அன்நேச்சுரல் டெத்து நிறைய நடந்திருக்குன்றாங்க. அந்த பொண்ணுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒன்று சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்திருக்கு. இது உண்மையா பொய்யான்றது தெரியல. பட் ஆனால் இப்போ எல்லாம் வெளியில் வருது. அந்த ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஆபாச படங்கள் மேக் பண்ணுறது, கிரியேட் பண்ணுறது. செக்ஸ் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்டல்லையும் அந்த செமினார் ஹால்லையும், இது ரெண்டாயிரத்தி ஒன்று, அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. பட் அப்பையிலேருந்து இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் அங்கே ஏகப்பட்டது நடந்திருக்குன்றாங்க. இப்போ இது சம்மந்தமாக ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரிஸ் ஓடிட்டு இருக்கு. அந்த பொண்ணு எதையோ ஒன்று பார்த்துருச்சு, அதாவது இந்த பாடி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க, உறுப்புகள் இருக்குல்ல அதெல்லாம் வந்து திருடுறாங்க, அதை பார்த்துருச்சு. அது இல்லாமல் வந்து இந்த மருந்துகள் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க, அதை பார்த்துருச்சு. அதை என்னென்னமோ ஏதோ ஏதோ சொல்ற. பட் ஆனால் இதுக்குள்ள வெறும் ஒரு இது ஏதேச்சியே நடந்த விஷயம் கிடையாது. இன்ச்சு பை இன்ச் அந்த பொண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக டார்ச்சர் பண்ணி கொல்லணுன்றது தான் அவங்களோட எண்ணம். ஏதோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தசை திருப்பதுக்காக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கணும், இல்லையா ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை மறைக்கிறதுக்காக இது நடந்திருக்கணும். ரெண்டே விஷயம்தான். ஏன்னா அந்த பொண்ணு எந்த நேரத்தில் என்ன ஷிஃப்ட் போவா, அந்த இடத்துல எப்படி எந்த நேரத்தில் அவ அங்கே இருப்பா, எந்த நேரத்தில் ஆள் நடமாட்டம் இருக்காது, இது எல்லாமே உள்ளுக்குள்ள தெரிஞ்ச ஒருத்தரால மட்டும்தான் வர முடியும், செய்ய முடியும். அந்த ஹெல்ப் இல்லாமல் முடியாது. Minimum two or three peoples. ஆனால் அந்த ஒரு ஆளை மட்டும்தான் காமிக்கிறாங்களே தவிர அதை தாண்டி வேற எந்த இடத்துலையுமே ஆளுங்க யாருமே இல்லை. இன்னொரு அந்த கூட சேர்ந்து செஞ்சது அவன் வாயே திறக்கல, என்னைய தூக்கல போடுன்றான், அவன் வாயே திறக்கல. ஆனா இங்க இருக்கிற டாக்டர்ஸ் அத்தனை பேர் எப்பயுமே ஜென்ரலா ஒரு கேஸ்ல என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் விசாரிக்கு, போலீஸ் விசாரணை எங்களுக்கு பிடிக்கல, சிபிஐக்கு மாத்துங்கம்பாங்க. சிபிஐக்கு மாத்துறதுக்கு எங்களுக்கு வந்து சாத சரியான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும்பாங்க. கோர்ட்ல கேட்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் சிபிஐக்கு கேஸ் கை மாறாது. ஆனா இங்க உடனடியாக கேஸ் கை மாறி சிபிஐக்கு போனதுக்கு அப்புறம் ப்ரொட்டஸ்ட் ரொம்ப தீவிரமா போயிருக்கு. இன்னைக்கு all over India protest doctors.
நாளைக்கு காலையில் ஆறு மணி வரை, எது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணி வரைக்கும் எந்த ஹாஸ்பிட்டலும் டாக்டர்ஸ் எமர்ஜென்சியை தவிர வேற எதுக்குமே ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஏன் ஆச்சு? ஏன்னா டாக்டர்ஸுக்கு நல்லா தெரியும் இதுல வேற ஏதோ ஒண்ணு சம்பந்தப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க தானே வந்து இதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிங்க. அந்த பாடி செமினார் ஹால்லேருந்து போஸ்ட்மார்ட்டம் ஹாலுக்கு போறதுக்கு போராட வேண்டியதாக இருந்திருக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் போஸ்ட்மார்ட்டம் வேணாம்னு காலேஜ் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண ஆள் பண்ண தப்புக்கு எதுக்கு இவங்க இவ்வளவு பேர் ஒன்று சேர்ந்து, இவ்வளவு பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க எதுக்கு ஒன்று சேர்ந்து மூடி மறைக்கணும்? அப்ப இது ஒரு சாதாரண ஆள் பண்ண தப்பு கிடையாது, எதேச்சியா நடந்தது கிடையாது. அவசர அவசரமா அங்கே உள்ள பில்டிங் இடிச்சிருக்காங்க. இதுக்கு இடையில ஒரு பெரிய மாப் உள்ள இறங்கியிருக்கு. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒன்று சேர்ந்து திடீர்னு மிட் நைட்ல அட்டாக் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. ஒரு கிரைம் சீனை எந்த அளவுக்கு வந்து செக்யூர் பண்ணி வச்சிருப்பாங்க, இப்ப அந்த கிரைம் சீனையே டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. சிசிடிவி காலி, கம்ப்யூட்டர் காலி, மெடிசன்ஸ் காலி, சுத்தி இந்த அத்தனை எல்லாம் காலி. இது பிளான்டு அவங்க பண்ணதே வந்து இது ஏதோ ஒரு பக்கம் டாக்டர்ஸ் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அமைதியா, ஆனா இன்னொரு பக்கம் இதை வந்து எப்படியாவது கொலை சூட்டல இதை யூஸ் பண்ணிக்கணும், விட்டா ஏதாச்சும் ஆயிடும். அதாவது இவங்க இது இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் ஆகும் நினைக்கவே இல்லை. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த பெத்த பொருளுக்காக நிக்குது. அந்த பொண்ணை பறி கொடுத்து நிக்கிறாங்களா பெத்தவங்க, அவங்களுக்காக நிக்குது. அவங்கள கூப்பிட்டு கவர்மெண்ட் காம்பன்சேஷன் கொடுக்குதா, காசு கொடுத்து கரெக்ட் பண்ண பாக்குறியா என்ன? அந்த மாதிரி பண்றாங்க சார். ஒரு பொண்ணை கருத்துல கவர்மெண்ட் எந்த நேரத்தில் நீ எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு இருந்தாங்க உங்களுக்கான இழப்பீடு அதை கொடுங்க வேற. ஆனா எதுவுமே நீ பண்ணலையே, எடுத்தோடனே காசை கொடுத்து எல்லாத்தையும் வாய் அடைச்சிடலான்னு பார்த்தீங்கன்னா அப்ப என்ன நினப்புல உட்கார்ந்துருக்கே, எது பண்ணாலும் காசா? ஒரு பேச்சை கேட்கிற மம்தா பானர்ஜியோட மருமகன் அபிஷேக் பானர்ஜி இருக்காப்புல, அந்த மனுஷனை ஒருத்தன் எவனாச்சும் பண்ணிட்டு இந்தாங்க மம்தான்னு சொல்லி காசை கொடுத்துட்டா கம்முன்னு விட்டுருவாங்களா என்ன? செய்வாங்கல்ல. போலீஸ் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது போலீஸ் இதுக்கு உடந்தன்றாங்க, கேஸை ஃபைல் பண்ணலன்றாங்க. இப்ப சிபிஐ உள்ள போறப்ப நியாயமா பார்த்தா முதல்ல மேல இருந்து என்கொயரி ஆரம்பிக்கணும். ஒரே கேள்வி, நீ எதுக்கு உனக்கு அந்த ஒரு பிரின்சிபலா நீ போலீஸுக்கு ஃபோன் பண்ணிருக்கணுமா இல்லையா? எப்படி போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண? ரெண்டாவது அந்த பொண்ணு பொண்ணோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு எதுக்கு நீ இது சூசைடுன்னு அவங்கள கன்ஃபார்ம் அவங்கள வந்து இது பண்ண வச்ச, கன்வின்ஸ் பண்ண, எதுக்கு பண்ண, எந்த காரணம்? ரெண்டே விஷயம் தான், மேட்ரு முடிஞ்சுச்சு. இப்ப அந்த பொண்ணு நம்ம பேசுறதுனாலயோ இது பண்றதுனாலயோ திருப்பி வர போறது கிடையாது. அந்த பொண்ணு செத்தது செத்தது, அந்த பொண்ணு வலி அனுபவிச்சது அனுபவிச்சது, எவனுமே அனுபவிக்க முடியாத ஒரு வழியை கடைசி வரைக்கும். ஏன்னா ஜென்ரலா எப்பயுமே ஒருத்தர் சாக போறப்ப நிம்மதியா சாகணும்னு நினைப்பான். வாழ்றப்ப எவ்வளவு வலி வேணா அனுபவிச்சுக்கலாம். ஆனா அந்த பொண்ணு சாகிறப்ப கடைசி மூச்சு வரைக்கும் அந்த பொண்ணு வலிய வேதனையை அனுபவிச்சுட்டு செத்து போயிருக்கு, வலியோடையே செத்து போயிருக்குன்னு வச்சுக்கோங்க.
என்ன தைரியத்தில் நீ அந்த பொண்ணு அந்த பொண்ணோட அப்பா அம்மா கூப்பிட்டு நீ பேசுற? ஒரே ஒரு முடிஞ்சு போய். இப்ப அதிகபட்சமா அந்த பொண்ணுக்கு நம்ம வாங்கி தர நியாயம் என்ன தெரியுமா? அந்த பொண்ணு ஏன் செத்துச்சுன்னு அதுக்கு தெரியணும், நமக்கு தெரியணும். இதை எத்தனை பேர் பண்ணாங்க, யார் யார் இன்வால்வ் ஆனாங்க, எதுக்காக பண்ணாங்க, மோட்டோ பின்னாடி என்ன? ரெண்டாவது, இதுக்கு எல்லாரும் சொல்றாங்க அவன் குற்றவாளியை தூக்கில போடணும், தூக்கில போடணும், தூக்கில போடணும், பப்ளிக் எக்ஸிகியூஷன் வேணும். தூக்கில போறதெல்லாம் தாண்டி அந்த இதெல்லாம் முடிஞ்சிச்சா. தூக்கில போறதுனால எவனும் திருந்த போறதும் கிடையாது. ஏன் இந்தியாவில் இதுக்கும் நிர்பயாவுக்கு அப்புறம் எவ்வளவு பயங்கரமான சட்டம்லாம் கொண்டு வந்தாங்க, திருந்துறாங்களா? அதுக்கப்புறம் எதுவுமே நடக்கலையா? இல்லை இதுக்கப்புறம் எதுவுமே நடக்க போறது இல்லையா? பண்றதுக்கு முன்னாடியே உள்ள ஒவ்வொருத்தனுக்கும் பயம் வரணும் சார். பண்றதுக்கு முன்னாடியே வரணும். அந்த நினைப்பே அவன் மனசுல வரக்கூடாது. அப்பதான் அவங்க திருந்துவாங்களே தவிர பண்ணதுக்கு அப்புறம் அவனை நான் புடிச்சு கொடுக்க, இங்க பண்ணதுக்கு அப்புறமே எவனுக்குமே பயம் இல்லையே, தைரியமா திரியிறாங்களே ஊருக்குள்ள, என்ன பண்ண போறீங்க? அந்த மாதிரி ஏதாச்சும் கொண்டு வந்தால் ஒழிய நம்ம காப்பாற்ற முடியாது. எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி தான் தூக்கிட்டு ஓடுவோம் அத்தனை பேரையும். இல்லை ஆஸ்பத்திரியில் இருக்க டாக்டர் எங்களை காப்பாற்றி எங்களை பாதுகாப்பு இல்லை. ஒரே மாதிரி இந்தியா ஆல் ஓவர் இந்தியா பூரா இதான் நிலைமை. நிறைய நாமளும் பார்த்துருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா பூரா டாக்டர்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கு, எல்லாமே நமக்கு ஓகே. அதே நேரத்தில் அவங்களும் பாதுகாப்பு இல்லை. ஒழுங்கா வேலை பார்க்குறவங்க கூட இதுக்கப்புறம் ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டான்ல. ஒரு டாக்டர் ஒழுங்கா வைத்தியம் பார்க்கல, செத்து போயிட்டான் அப்படின்னு நமக்கு எவ்வளவு கோவம் வருது அந்த டாக்டர் மேல. இப்ப அந்த டாக்டர் அவன் என்ன தப்பு பண்ணான்? முப்பத்தாறு மணி நேரம் வேலை பார்த்தது தப்பா? நல்லா தெரிஞ்சுங்க, இது எதாச்சியா நடந்தது கிடையாது. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய சம்பவம் அவசியம் இருக்கு. இதுல கான்ஸ்பிரசி கண்டிப்பா உண்டு. ஆனா என்னதான் இருந்தாலும் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தனை தூக்கி கொண்டாந்து உட்கார வச்சு இவன் தான் செஞ்சான், இவன் மட்டும்தான் பண்ணான் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ப சொல்றாங்க. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருந்து டாக்டர்ஸ் வரைக்கும் அத்தனை பேரும் இது சிங்கிள் மேன் ஜாப் கிடையாது, கண்டிப்பா இது வந்து ஒரு கேங்கோட வேலை தான். அந்த கேங்கு பொறுமையா நின்று பொறுமையா சதைச்சிருக்கு அப்படின்றாங்க. இது பொலிட்டிக்கலாகவும் செய்யறதுக்கு சில பேர் நிறைய ட்ரை பண்ண, நிறைய பொலிட்டிக்கல் கேம்ஸ் அந்த சைடு அந்த சைடு ஆடிட்டு இருக்காங்க. பொலிட்டிக்கல் கேம் நீங்க என்ன வேணாலும் ஆடுங்க, அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. முக்கியமா இந்த கேஸ்ல என்ன வேணுமோ அதை கண்டுபிடி. இதோட ஒட்டு மொத்தமா எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனையை தீர்வா கொண்டு வாங்க. இந்த பிரச்சனைக்கு மட்டும் தீர்வு போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறம் இது செத்ததே வேஸ்ட். நீங்க இவ்வளவு தூரம் போராட்டம் பண்ணது வேஸ்ட். உண்மையிலே ஃபீல் பண்ண ஒரு நாள்ல ஒரு சட்டம் ஏன் இவங்களை அப்படி பாதுகாக்கணுமா என்ன? இந்த மாதிரி ஆளுங்களை பாதுகாக்கணுமா? பாதுகாத்து உள்ள கொண்டு போய் வச்சு பத்திரப்படுத்தி இனிமேல் நீங்க எல்லாம் ஒன்று அவனை பாருங்கப்பா, அவன் நல்லா தான் இருக்கா, நீங்க வெளியில இருக்கீங்கன்னா இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களை உள்ள கொண்டு வச்சு நாங்கள் பாதுகாத்துக்குவோம், அந்த மாதிரி மெசேஜ் எதுவும் சொல்றீங்களா என்ன? பரதேசி நாய்களை தூக்கி போட்டு மிதிச்சு ஒரே அடியை தொங்க விட்டுருக்க வேண்டாம். அதை பண்ணாதான் முடியும். அதை விட்டு இப்படி சனநாயக நாடு நாம இதெல்லாம் உசுரை பறிக்கிறது பாவம். இந்த நொர நாட்டியம்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்க வீட்டில் நடக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு புரியாது. அவ்வளவுதான். நன்றி.
Taste Daily. Taste the Daily.